அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Kalam Dream Academy சேனலில் இன்றைக்கு 12ஆம் வகுப்பு சென்ற ஆண்டு பொதுத்தேர்வு வினாத்தாள் பற்றிய மதிப்பீட்டை பார்க்க போகிறோம். அது இந்த ஆண்டு பொதுத்தேர்வு எழுதுகின்ற மாணவர்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குன்ற நம்பிக்கையில் தான் இந்த காணொளி. முதல்ல இருக்கிறது பாடப்பகுதி வினாதான். மின்னீர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தண்ணீர் இல்லாத தமிழ். இது முதல் இயல்லையே இருக்க வினா. இதில் ஒன்று கவனிக்கணும், இதனுடைய சரியான விடை பார்த்தீங்கன்னா அடி எதுகை சீர்மோனை, இதுதான் சரியான விடை. ஆனால் இது பாட புத்தகத்தில் மூணாவது ஆப்ஷனாக இருக்கும். அதாவது இ ஆப்ஷனில் தான் அடி எதுகை சீர்மோனை இருக்கும். அதனால் மாணவர்கள் ஒவ்வொரு வினாவிற்கான விடைகளை ஆப்ஷனாக படிக்காமல் சரியான விடைகளை தேர்வு செய்து படித்தா இது போன்ற குழப்பங்களை தவிர்க்கலாம். ஸோ முதல் வினாவிற்கான விடை அடி எதுகை சீர்மோனை. இரண்டாவது வினா பொருத்தி விடை தேர்க. இது இரண்டாவது இயலில் இருந்து கேட்கப்படுகின்ற வினா, நெடுநல்வாடை பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்பட்ட வினா. முதல்ல சரியான விடையை பார்ப்போம். குரங்குகள் குளிரால் நடுங்கின, விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன, பறவைகள் மரங்களிலிருந்து விழுந்தன, பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன. அப்போ சரியான விடை ஃபோர்த் ஆப்ஷன். அடுத்த வினா, பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும். இதில் விழித்திருந்தவர் அவரை பாடியவர் சோழ நலங்கிள்ளி கோவூர் கிழார். இது ஏழாவது இயல்ல நிர்வாக மேலாண்மையிலிருந்து கேட்கப்பட்ட வினா. அடுத்த வினா, விழியறி ஞமலி இதில் குறிப்பிடப்படும் விலங்கு. இதனோட சரியான விடை நாய். விழியறி ஞமலி என்பது நாய். இது ஐந்தாவது இயல்லிருந்து கேட்கப்பட்ட வினா. இப்போ இதுவரைக்கும் நாம் பார்த்த இந்த 4 வினாக்களுமே பாடப்பகுதி வினாக்கள் தான். இப்போ ஐந்தாவது வினாவிற்கு போகலாம். சுவடியோடு பொருந்தாத சொல் கடுக்காய். ஏன் கடுக்காய்னா இதில் மையாடல்னு ஒரு குறிப்பு வரும். அந்த மையாடலில் மை தயாரிக்க எதெல்லாம் பயன்படுத்துவாங்கன்னா மணத்தக்காளி இலைச்சாறு, ஊமத்தை இலைச்சாறு, மாவிலைக்கறி, தர்பைக்கறி, வசம்பு, மஞ்சள் இதெல்லாம் வச்சு தான் அந்த மை தயாரிப்பாங்க. அந்த மை எதற்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடியில் இருக்க எழுத்துக்கள் தெளிவாக தெரியறதுக்காகவும் அதை வாசிக்கின்ற கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கணுன்றதுக்காக தான் அந்த மை தயாரிக்கப்படுது. ஸோ அந்த சுவடிக்கு பயன்படுத்துகின்ற மைக்கு பொருந்தாத சொல் கடுக்காய். அதனால் இந்த வினாவிற்கான சரியான விடை கடுக்காய்.
அடுத்த ஆறாவது வினா, சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம். காரணம் 2 3 கொடுத்துருக்காங்க. மென்பொருள், வன்பொருள், வாகன உற்பத்தி பங்கு. இரண்டாவது மென்பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை. மூணாவது நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகளின் களம். சரியா? அடுத்தது இதில் சரியான விடை எதுன்னு பார்த்தா மூன்றுமே சரி. அதனால் கடைசி ஆப்ஷனை தேர்வு செய்யணும். அடுத்து சரியானதை பொருத்தி தேர்க. காதை, சருக்கம், இலம்பகம், படலம். காதை சிலப்பதிகாரம், சருக்கம் சூளாமணி, இலம்பகம் சீவக சிந்தாமணி, படலம் கந்தபுராணம். அப்போ இரண்டாவது ஆப்ஷன் தான் சரியான விடை. இதையே இந்த காப்பிய இலக்கணம் பற்றி படிக்கும் பொழுது காப்பிய சிற்றுறுப்புகள் அப்படின்னு ஒரு பாடப்பகுதி வினா, இலக்கண வினா கேட்கும் பொழுது அதற்கான விடையாக நாம் இந்த காதை, சருக்கம், இலம்பகம், படலம் இதைத்தான் எழுதுவோம். ஸோ காப்பிய சிற்றுறுப்புகள்னு கேட்டால் காதை, சருக்கம், இலம்பகம், படலம் இதைத்தான் நாம் விடையாக எழுதுவோம். அடுத்த வினா சிலப்பதிகாரத்திலேருந்து கேட்கப்பட்ட வினா. 7 ஆண்டு இயற்றி ஓர் ஈராண்டில் சூழ்கழல் மன்னர்க்கு காட்டல் வேண்டி தொடர்களில் வெளிப்படும் செய்திகள். அதாவது இந்த பாடல் அடி என்ன செய்தியை வெளிப்படுத்துது, அதுதான் கேட்கப்பட்ட வினா. 7 ஆண்டு இயற்றி, ஈர் ஆறு, ஈர் ஆறுனா 2 × 6 12. அப்போ மாதவி 7 ஆண்டு வரை நாட்டியம் பயின்றால் ஈராறு வயதில் 12 வயதில் அரங்கேற்றம் செய்ய விரும்பினாள். ஆமாம், அவ 7 ஆண்டுகள் நாட்டியம் பயின்று தன்னுடைய 12வது வயதில் அரங்கேற்றம் செய்தாள் என்பதே சரி. 2 கூற்றும் சரி என்பதனால 1 2 இரண்டுமே சரி. 1 2 இரண்டுமே சரி, தேர்ட் ஆப்ஷன். அடுத்து ஒன்பதாவது வினாவுக்கு போவோம். எளியது அரியது என்பன. இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பொதுத் தேர்வு வினாத்தாள்களில் இல்லை அரசு அரையாண்டு தேர்வு போன்ற அரையாண்டு முதல் திருப்புதல் வினாத்தாள், அரசு வினாத்தாள்களில் எப்பயுமே 14 ஒரு மதிப்பெண் வினாக்களில் நிச்சயமாக ஒரு திருக்குறள் ஒரு மதிப்பெண் வினா இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு வினாத்தாள்லையும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் ஒரு மதிப்பெண் வினா ஒன்று இருக்கும். அதனால் மூன்றாவது எல்லையும் ஆறாவது எல்லையும் இருக்க திருக்குறள் ஒரு மதிப்பெண் வினாக்களை, அது பாடப்பகுதி வினாவாகவும் இருக்கலாம், பாட உள் வினாவாகவும் இருக்கலாம். அதை தெளிவாக படித்தா நிச்சயமாக திருக்குறள் வினாவை அட்டன் பண்ணலாம். இப்போ எளியது அரியதுக்கான விடை நான்காவது ஆப்ஷன், சொல்வது சொல்லியபடி செய்வது. அடுத்த வினா, உண்டு பிறந்து வளர்ந்த இடம்தனில் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள பெயரெச்சம். பெயரெச்சம் எதுன்னு கேட்டோம்னா வளர்ந்த. பெயரெச்சம் எப்பயுமே ஆ என்கின்ற உச்சரிப்பில் முடியறது பெயரெச்சமாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு எளிமையாக புரியறதுக்காக சொல்கிறேன். ஆ என்ற உச்சரிப்பில் முடியறது பெயரெச்சமாக இருக்கும். உங்களுடைய எளிமையான புரிதலுக்கு இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வினா எண் 11, ச த சற்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல் கிறித்தவமும் தமிழும். மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய முதல் நூல்னு கேட்டாலும் கிறித்தவமும் தமிழும் தான். ஏன்னா அதை தொடர்ந்து தான் அவர் சமணமும் தமிழும் பௌத்தமும் தமிழும் என்ற பல நூல்களை எழுதினார். அப்போ மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய முதல் நூல் வினா கேட்கப்பட்டாலும் கூட அதற்கான விடையும் கிறித்தவமும் தமிழும் என்பது தான் என்பதையும் இதோடு சேர்த்து நினைவில் வச்சுக்கிட்டா சிறப்பாக இருக்கும். அடுத்த வினா, மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும் பயன்படும் இலக்கிய உத்தி. இதற்குடைய சரியான விடை குறியீடு. இதில் வந்து எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணணுமோ, இப்போது நீங்கள் ஒரு இயல் மட்டும் படிக்கும் பொழுது உங்களால் குறியீடுன்னு சரியாக விடை சொல்லிட முடியும். ஆனால் 8 இயலும் சேர்த்து படிக்கும் பொழுது இந்த வினாவுக்கான விடை குறியீடா இல்லை தொன்மமா இல்லை படிமமான்ற குழப்பம் நமக்கு நிச்சயமாக மாணவர்களுக்கு வரும். அப்போ எதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம்னா, படிமம் என்பதன் பொருள் காட்சி. படிமம்னா அதற்கான கீவேர்டு காட்சின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி தொன்மம்னு ஒரு இலக்கண பகுதி இருக்குது. தொன்மம்னா என்னென்னா பழங்கதைகளை துணையாக கொண்டு கருத்துக்களை விளக்குவது. பழங்கதைகளை துணையாக கொண்டு கருத்துக்களை விளக்குவது தொன்மம். அப்போது குறியீடு அப்படின்னா என்னென்னா சிம்பாலிக்காக சொல்கிறது, மறைமுகமாக சொல்வது. ஸோ அப்போ அந்த சொல்வது, மறைமுகமாக சொல்வது, நம்ம சிம்பாலிக்கான்னு சொல்வோம் இல்லையா, அதுதான் குறியீடு. அப்போது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும். ஸோ வினால திரும்ப திரும்ப சொல்லவும் என்கின்ற சொல் வந்தால் அது குறியீடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பழம் கதைனாலே தொன்மம், படிமம்னாலே காட்சி. இப்படி ஏதாவது ஒரு கீ நோட்டோட ஞாபகம் வச்சுட்டோன்னா ஒரு மதிப்பெண்ணில் குழப்பமே வராது. அடுத்து 13வது வினா, பிழையான தொடரை கண்டறிக. இல்லை பிழையான தொடர் முதல் ஆப்ஷன் காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. ஏன்னா மற்ற எல்லாமே சரியான தொடர் தான், முதல்ல இருக்கிறது மட்டும்தான் தவறான தொடர். 14வது வினா, தோப்பில் முகமது மீரானுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்று தந்த நூல் சாய்வு நாற்காலி.
இதில் இன்னொன்று கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ பார்த்த நாம் 14 வினாக்களில் 13 வினாக்கள் பாடப்பகுதியில் இருந்து கேட்கப்பட்ட வினாக்கள். இதில் இந்த 14வது வினாவான தோப்பில் முகமது மீரானின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் சாய்வு நாற்காலி, இது மட்டும்தான் பாட உள் வினா, பாடப்பகுதிக்குள்ளே இருந்து கேட்கப்பட்ட வினா. அப்போது இந்த சென்ற ஆண்டு பொதுத் தேர்வில் 14 வினாக்களில் 13 வினாக்கள் பாடப்பகுதி வினா, ஒரே ஒரு வினா மட்டும்தான் பாட உள் வினா, அதாவது புக் இன்சைட் கொஸ்டின். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி வருஷம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 12 வினாக்களுக்கு மேலே பாட உள் வினாக்கள், அதாவது புக் இன்சைட் கொஸ்டினாக இருந்தது. அதனால் மாணவர்கள் நிச்சயமாக பாட உள் வினாக்களும் நிச்சயமாக படிக்கணும். அடுத்து 2 மதிப்பெண் வினாக்கள் பார்த்திங்கன்னா, ஞாலத்தின் பெரியது எது, நெடுநல்வாடை பெயர் காரணம் தருக, வசனம் கவிதை வேறுபாடு எழுதுக, முகம் முகவரியற்று போனதற்கு சுகந்தி சுப்பிரமணியம் கூறும் காரணத்தை எழுதுக. இதுலேயும் ஒரு திருக்குறள் குருவினா கேட்டிருக்காங்க, ஞாலத்தின் பெரியது. நெடுநல்வாடை பெயர் காரணம் எழுதும் போது எதற்காக நெடுவாடை, எதற்காக நல்வாடை என்ற விளக்கம் நிச்சயமாக இருக்கணும். எப்பயுமே மாணவர்கள் 2 மதிப்பெண் வினாக்களோ இல்லை 4 மதிப்பெண் வினாக்களோ இல்லை 6 மதிப்பெண் வினாக்களோ எதை தேர்வு செய்கிறதா இருந்தாலும் நம்ம எந்த வினாவை தேர்ந்தெடுத்தால் அந்த முழு மதிப்பெண் வாங்க முடியுமோ அந்த வினாக்களை சரியாக தேர்ந்தெடுத்து விடையளிக்கணும். அடுத்து பார்த்தோன்னா புக்கில் தன்மனை, முறை வைப்பு என்றால் என்ன, கீழ்திசை சுவடிகள் நூலகம், இது மூன்றுமே மூன்றில் முறை வைப்பு என்றால் என்ன மட்டும் பாட உள் வினா, அதாவது புக் இன்சைட் கொஸ்டின். புக்கில் தன்மனையும் கீழ்திசை சுவடிகள் நூலகமும் பாடப்பகுதி வினான்னே சொல்லலாம். அடுத்து மொழிப்பயிற்சி, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மொழிப்பயிற்சி எப்பயுமே முழு மதிப்பெண் பெற முயற்சி பண்ணணும். ஏன்னா மொழிப்பயிற்சி திறனில் ஒற்றுப்பிழைகள் இருந்தால் கூட மதிப்பெண்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த அதாவது ஸ்லோ லேர்னர்ஸ் சொல்லுவாங்க, கொஞ்சம் படிக்க சிரமப்படுற மாணவர்கள் என்ன பண்ணலான்னா கலைச்சொல், பகுபதம், புணர்ச்சி இவற்றையெல்லாம் படித்து வச்சுட்டாலே தென் இலக்கண வினாக்கள், இலக்கண வினா பார்த்திங்கன்னா உங்களோட பாடப்பகுதியில் ஒரு 10லேருந்து 12 வினாக்கள் இருக்கும். இந்த 12 வினாக்களும் பாடத்தில் இருக்க பகுபதம், புணர்ச்சி, கலைச்சொல் இதை படித்து வச்சுட்டாலே இந்த 14ல் இருந்து நீங்கள் 8 மதிப்பெண் வாங்கிடலாம். அதாவது 4 வினாக்களுக்கு நிச்சயமாக விடையடிச்சிடலாம். ஒன்று பகுபதம், இன்னொன்று புணர்ச்சி, ஒன்று கலைச்சொல், இன்னொன்று இலக்கண வினா. அதை தாண்டி மீதி 3 மொழிப்பயிற்சி வினா நீங்கள் எதை தேர்வு செய்து எழுதுறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு முழு மதிப்பெண் பெற்று தரதாக இருக்க வேண்டும். சரியா?
இதில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, தமிழில் பிழையின்றி எழுதுவதற்கு மேற்கொள்ள வேண்டிய முயற்சிகள், அடுத்து வல்லின மெய்களை இட்டும் நீக்கியும் எழுது, தொடரில் உள்ள பிழைகளை நீக்கி எழுதுக, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கிலிருந்து அடிக்கடி வினாக்கள் கேட்கப்படுது. அதே மாதிரி இந்த பொருள் வேறுபாடு அறிந்து தொடர் அமைக்க, இதில் இருந்தும் அடிக்கடி வினாக்கள் கேட்கப்படுது. ஸோ இதையெல்லாம் திரும்ப திரும்ப கேட்கப்படுற வினாக்களை நாம் தெளிவாக படித்து வச்சுக்கிட்டால் சிறப்பாக இருக்கும். இதில் வந்து செவி மாற்றுத்திறனாளிகளுக்கான வினாவாக ஓமை தொடரை சொற்றொடரில் அமைத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. அதை மற்ற மாணவர்கள் அந்த வினாவை எழுதக்கூடாது. அதே மாதிரி இந்த சொல்லை பிரித்தும் சேர்த்தும் 30வது வினா இருக்கு இல்லையா, சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க, இந்த வினாவும் அடிக்கடி கேட்கப்படுற வினா. சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க, மயங்கொலி சொற்களை வைத்து தொடரமைக்க, இதெல்லாம் அடிக்கடி கேட்கப்படுகிற வினா. இன்னொன்று பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. திரும்ப திரும்ப கேட்கப்படுற மொழி பயிற்சிகளை தெள்ள தெளிவாக படிச்சிட்டோன்னா நிச்சயமாக நம்மளால் மொழி பயிற்சியிலையும் முழு மதிப்பெண் பெற முடியும். அடுத்தது சிறுவினா பார்த்திங்கன்னா முதல்ல இருக்கிறது செய்யுள் சிறுவினா. 4 கொடுத்து அதில் 2 எழுதணும். எப்பயுமே பொதுத் தேர்வுடைய பேட்டர்ன் பார்த்திங்கன்னா 4 இடஞ்சுட்டி பொருள் விளக்கு வினாக்கள் இருக்குது. 1 முதல் இயலில் இருக்க ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும், 2 மூன்றாவது இயலில் இருக்க வருபவர் எவராயினும் நன்று செலுத்து, அடுத்து ஆறாவது இயலில் இருக்க எங்கிருந்தோ வருகிறது வண்ணத்து பூச்சி, அடுத்து எட்டாவது இயலில் இருக்க ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழை என. இந்த 4 வினாக்களும் இடஞ்சுட்டி பொருள் விளக்கு, அதாவது மொத்தம் 12ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் இருக்க இடஞ்சுட்டி பொருள் விளக்கு மொத்தமே 4 வினாக்கள் தான். ஸோ மாணவர்கள் எல்லாருமே இந்த 4 வினாவை ரொம்ப தெள்ள தெளிவாக படிச்சுட்டா இந்த 4லேருந்து ஒரு வினா கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்த வினாத்தாளில் கேட்கப்பட்ட வினா முதல் இயலில் இருக்க ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும், இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த இதுக்கு முன்னாடி சொன்ன இந்த 4 வினாவையும் 1வது இயல் 3 6 8 இந்த 4 இயலில் இருக்க இடஞ்சுட்டி பொருள் விளக்க படிச்சுட்டா நிச்சயமாக 2 செய்யுள் வினாக்களில் ஒரு வினாவை 95% நம்மளால் அட்டன் பண்ண முடியும். இரண்டாவது வினா இந்த நாட்டிய அரங்கின் அமைப்பு, அடுத்து கடையேழு வள்ளல்கள் அவர்கள் செய்த செயல்கள். இந்த வினாக்கள்லாம் அடிக்கடி கேட்கப்படுற வினாக்கள். இதையெல்லாம் இன்னும் தெளிவாக படித்திருந்தால் மிகச் சிறப்பாக இருக்கும். அடுத்து உரைநடை சிறுவினா. உரைநடை சிறுவினால பார்த்திங்கன்னா எப்பயுமே இயல் 1லேருந்து 4 வரைக்கும் 2 வினாக்களும், 5லேருந்து 8லேருந்து 2 வினாக்களும் கேட்கப்படுறது வழக்கம்.
மாணவர்கள் 8 இயல் சிறுவினாவுமே நிச்சயமாக உரைநடை சிறுவினா படிக்கணும். அதே சமயம் பிழை இல்லாமல் சிறந்த மதிப்பெண் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் ஒரு 1லேருந்து 4 இல்லை 5லேருந்து 8 இருக்க சிறுவினாக்களை எழுதி பார்த்தோன்னா நிச்சயமாக உங்களால் பிழைகளை குறைத்து கொண்டு நல்ல மதிப்பெண் பெற முடியும். அடுத்து அணியை பொறுத்த வரைக்கும் சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சுடும். இது என்ன அணி அப்படின்னு பார்த்தோன்னா ஏகதேச உருவக அணி. அதற்கு ஆப்ஷனாக ஓமை அணி கேட்டிருக்காங்க. இப்போது திருக்குறள் அவங்களே கொடுத்துருக்கும் பொழுது நாம் சான்றில் திரும்பவும் திருக்குறள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து நயம் பாராட்டுகளை ஏதேனும் 3 நயங்களை கேட்டிருக்காங்க. அப்போ மைய கருத்தோட எதுகை இல்லை மூனை இயைபு 3 நயங்களை எழுதுனா போதும். அதை தாண்டி முன்னுரை முடிவுரை எல்லாமே தேவையற்றது, அது நேர விரயமும் கூட. அடுத்து வினா எண் 41 வாகைத்திணை. அதற்கு மாற்று வினாவாக செவி அறிவுறு துறை. வாகைத்திணை என்பது நெடுநல்வாடை பாடல், அதாவது வையகம் பணிப்ப என்ற மனப்பாட பாடலை அடிப்படையாக வைத்து எழுத வேண்டியது வாகைத்திணை. செவியறிவுறு துறை என்பது புறநானூற்று பாடல் காயினில் அறுத்து கவளம் குழினி. ஸோ செவியறிவு துறை. இது ரெண்டுத்துமே திணை துறை அணி, இது மூன்றுமே தெள்ள தெளிவாக படித்து வச்சிட்டோன்னா இந்த 5 வினாக்களில் இருந்து 3 வினாக்கள் நம்ம ரொம்ப எளிமையாக எழுதிடலாம். ஒரு திணை, ஒரு அணி, ஒரு நயம் பாராட்டல் எழுதுனா இந்த 4 மதிப்பெண் வினாக்கள் 5ல் இருந்து 12 மதிப்பெண்கள் முழுசாக வாங்க முடியும். அடுத்து ரொம்ப நல்லா தமிழ் எழுதக்கூடியவங்க மட்டும் இந்த பழமொழியை வாழ்க்கை நிகழ்வில் அமைத்து என்ற வினாவை தேர்வு செய்யலாம். ஏன்னா நம்ம சுயமாக எழுதும் பொழுது சில நேரம் எழுத்து பிழைகள் வரும். ஸோ யாராலெல்லாம் எழுத்துப்பிழை இல்லாமல் எழுத முடியுமோ அவங்க மட்டும் வாழ்க்கை நிகழ்வை தேர்வு செய்து எழுதுனா சிறப்பான மதிப்பெண் பெறலாம். கடைசியாக 43வது வினா தமிழாக்கம். இந்த 4 வினாவுமே பாடப்பகுதி வினாக்கள் தான். அதனால் இதை எழுதுறதுல எந்த சிரமமும் இருக்காது. 43வது வினாவில் இன்னொரு மாற்று வினா, அது செவி மாற்று திறனாளிகளுக்கான வினா. இந்த வினாவை மாணவர்கள் எப்போதுமே எழுதக்கூடாது. இந்த தமிழாக்கம் எழுதலாம், இந்த பத்திலிருந்து கேட்கப்படுற வினாக்களை எழுதக்கூடாது. கடைசியாக இருக்கிறது நெடுவினா பகுதி. இதில் முதல்ல இருக்கிறது செய்யுள் நெடுவினா. அதில் மூன்றாவது இயலில் இருந்து கம்பராமாயணத்தில் பண்பின் படிமமாக படைக்கப்பட்ட ராமன், அதற்கு மாற்று வினாவாக அறிவுடைமை. ஸோ திருக்குறளில் அறிவுடைமை அதிகாரத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை கேட்டிருக்காங்க. இந்த இரண்டு வினாவுமே மிக முக்கியமான வினாக்கள் தான். திருக்குறளில் இருந்து பெரும்பாலும் நெடுவினாக்கள் கேட்கிற வழக்கம் இருக்குது. திருக்குறள் நெடுவினான்னு பார்க்கும்பொழுது செய்நன்றி அறிதல், அறிவுடைமை, சில வெகுளாமை இந்த அதிகாரங்களில் இருந்து நெடுவினாக்களும், அதே சமயம் திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம் என்ற இந்த 4 நெடுவினால இருந்து, திருக்குறள் நெடுவினானா இது 4 தான் இருக்குது. அறிவுடைமை, வெகுளாமை, செய்நன்றி அறிதல், திருக்குறள் ஒரு வாழ்வியல் இலக்கியம். இந்த 4 வினாக்கள்லேருந்து ஒரு வினா அடிக்கடி கேட்கப்படுறது வழக்கம். அடுத்தது உரைநடையில் பார்த்திங்கன்னா 4வது இயலில் இருந்து பண்டை கால கல்வி முறையும், 5வது இயலில் இருந்து இந்த சென்னை நகரம் பற்றிய வினாவும் கேட்டிருக்காங்க. இது இரண்டுமே மாணவர்கள் எழுதக்கூடிய வினாக்கள் தான். இதில் எந்த வினா நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதை நினைவில் வச்சு எழுதுனா எது பெரிதாக இருக்குது எது சிறுசாக இருக்குன்றதை விட எந்த வினாவை நான் எழுதுனா எனக்கு முழுமையான மதிப்பெண் கிடைக்கும் அப்படின்ற கண்ணோட்டத்தில் எழுதுனா மட்டுமே முழு மதிப்பெண் கிடைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது துணைப்பாடம் பார்த்திங்கன்னா 2வது இயலில் இருந்து பொறுப்புணர்ச்சி என்ற இருந்த ஊரே, அதாவது மருதனுடைய பண்பு நலன்கள், முதல் கல் உத்தம சோழனுடைய முதல் கல் சிறுகதையை கேட்டிருக்காங்க. அதற்கு மாற்று வினாவா சாலை விபத்தில்லா தமிழ்நாடு, சாலை பாதுகாப்பு குறித்த நெடுவினா. இரண்டு வினாவுமே நிச்சயமாக மாணவர்கள் படித்த வினாவாக தான் இருக்குது. ஏன்னா 1லேருந்து 4க்குள்ளேயே தான் துணைப்பாட நெடுவினா வந்திருக்கு. அதாவது 2வது இயலும் 4வது இயலும். செய்யுள் பார்த்திங்கன்னா 3வது இயலும் 6வது இயலும் கேட்டிருக்காங்க. உரைநடை 4, 5 கேட்டிருக்காங்க. நெடுவினால வந்து இந்த இயல் தான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் மாணவர்கள் 1லேருந்து 4வது இயல் வரைக்கும் இருக்க நெடுவினாவை ரொம்ப தெளிவாகவும், 5வதுலேருந்து 8வது இயலில் இருக்க நெடுவினாக்களில் முக்கியமான திரும்ப திரும்ப போர்டு ரிப்பீட்டட் கொஸ்டின் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி திரும்ப திரும்ப கேட்குற நெடுவினாக்களை படித்து வச்சா சிறப்பாக இருக்கும். அடுத்தது மனப்பாட பகுதி அறிவும் புகழுமுடையோர் என்ற தொடங்குகிற புறநானூற்று பாடலையும் பொருள் என்று முடியும் குறளையும் கேட்டிருக்காங்க. ஸோ மனப்பாட பகுதி திருக்குறள் எப்பயுமே முடிவு கொடுத்து தான் கேட்பாங்க, தொடக்கம் கொடுத்து கேட்பது வழக்கத்தில் கிடையாது. ஸோ மாணவர்கள் ஒவ்வொரு பகுதியும் விடையளிக்கிறதுக்கு முன்னாடி எந்த வினாவை தேர்வு செய்து விடையளித்தால் முழு மதிப்பெண் கிடைக்கும், அதிகபட்ச உச்சபட்ச மதிப்பெண்களை கிடைக்குன்றதை முடிவு செய்து வினாக்களை தேர்வு செய்து விடையளித்தால் நிச்சயமாக ஒவ்வொரு மாணவருமே நல்ல மதிப்பெண் பெறலாம். ஸோ அனைத்து மாணவர்களுக்கும், பொதுத் தேர்வு எழுதவிருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் நம்முடைய Kalam Dream Academy யின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.